இப்போது நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட அவென்யூஸ் மாலில் தான் இருக்கோம். ஸோ இந்த அவென்யூஸ் மாலில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கேட் வந்து டுவெண்ட்டி செவன். ஸோ இந்த கேட் டுவெண்ட்டி செவனில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு வந்து அருமையாக இருக்கும். ஸோ அவங்களுடைய கேம்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அவுட் சைடு லிஃப்ட்டு. இந்த ஹேண்டிகேப்டு இவங்களெல்லாம் வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாகவே வந்து லிஃப்ட்டோட டாப்பில் இருந்து நம்ம போய்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ரேட்டர் இருப்பார். ஸோ நம்ம அரவானில் தள்ளிட்டு போய் உள்ளே ஸ்டாப் பண்ணையில் ஸோ கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே எடுத்துக்குவாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து போய்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரோபோ குழந்தைகளுக்காக வந்து அங்கங்கே ஃபுல்லாகவே கொஞ்சம் ரோபோஸ்லாம் வச்சுருக்காங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கேம்ஸ்லாம் வந்து நிறையா இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேட் டுவெண்ட்டி செவனை யூஸ் பண்ணி இந்த கேட் வழியாக போனாங்க அப்படின்னா அந்த கிட்ஸுக்குள்ள அந்த ஐட்டங்கள் மட்டும்தான் இந்த ஏரியாவில் இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா வெரைட்டி வெரைட்டி ஆஃப் கேம்ஸ் இருக்கும். அது போக வந்து பார்த்திங்கன்னா எல்இடி ஸ்க்ரீன் பயங்கரமாக வச்சு சவுண்ட் எஃபெக்டோடு வந்து அருமையாக இருக்கும் இந்த ஏரியாவில். இங்கே இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்து க்ரௌடு வந்து இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கி நான் போன இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலு இதெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைகள் வந்து அங்கே விளையாடுறது வந்து ஸோ கம்மியாக இருந்தது. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே, ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரைடே வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பேட்ரி வண்டி தான். நம்ம கொஞ்சம் நம்ம பழனி அங்கங்கே அந்த மாதிரி நம்ம ட்ரெயினெல்லாம் பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி தான் இந்த மாலுக்குள்ளே மட்டும் குழந்தைகளை ஏற்றி கொண்டு போகிறதுக்காக இந்த ட்ரெயின் வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இந்த குதிரை குதிரையில் உட்கார வச்சு சுற்றி ராட்டினம் மாதிரி சுற்றுவோம்ல அந்த ஐட்டம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா வாட்டரில் இருக்கக்கூடிய மீன் கிடையாது, இது எல்இடி ஸ்க்ரீனில் வரக்கூடிய மீன் தான். இது பார்த்திங்கன்னா எல்இடிலேயே வந்து பார்த்திங்கன்னா மீன் அப்படியே மூவ் ஆகுற மாதிரி இருக்கும், ரியலாக வாட்டரில் போகிறது மாதிரியே. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கார் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ரொட்டேட் டைப்பில் தான் வரும். ஃபுல்லாக லைட்டிங்லாம் கொடுத்து பார்க்குறதுக்கு வந்து பிரம்மாண்டமாக அருமையாக இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்டர் ஸ்டார்ட் ஆனதுனால இன்னும் அவங்க அதிகமாகவே நல்லா அருமையாக வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ இனி வர காலங்களும் அப்படி தான் இருக்கும்.
என்னடா நவம்பர் மாதமே முடிய போகுது, இன்னும் வந்து குவைத்தில் குளிர் ஸ்டார்ட் ஆகலையே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஸோ நேற்று ஒரு நாள் பேஞ்ச மழையில் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த குளிரும் வந்து கிளம்பிருச்சு. வெளியிலலாம் நிற்க முடியல. காலையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மரம் மரத்துருச்சு. நம்ம எந்த வேலையுமே கையில் க்ளவுஸ் போடாமலாம் வெளியில் நின்றோம்னா அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த விரல் நெகங்களுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா அப்படியே விண்ணு விண்ணுன்னு தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி குளிர் அதிகமாகிடுச்சு. ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா டைமிங் வந்து பார்த்திங்கன்னா நாலரை மணி ஆகுது. வெளியில் நிற்க முடியல எனக்கு. இவ்வளோ இப்போ தான் காருக்குள்ளே இருந்து சரி ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு வெளியில் இறங்கினேன். பட் வந்து நிற்க முடியல. ஸோ அந்தளவுக்கு குளிர் வந்து ஹெவி ஆகிடுச்சு. இனிமேல் போக போக வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதிகமாகிடும். ஸோ வெளியிலலாம் வந்து நம்ம நிற்க கூட முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து குளிர் அதிகமாக இருக்கும்.
மொதல் வந்து வெயில் அதிகமாக இருக்குது, வெயில் அதிகமாக இருக்குன்னு சொன்னால் இப்போ அதே மாதிரி தான் அடித்தா குளிரும் வந்து அதிகமாக தான் இருக்கும். என்னடா நாடு அப்படிங்கிறீங்களா? இதுதாங்க நாடு. இது நமக்கு பிடிக்குதோ இல்லையோ, எங்கே இருக்க இந்த அரபிகளுக்கு வந்து இந்த குளிர் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க என்ஜாய் பண்ணுறது, அவங்க எதிர்பார்க்குறதும் இந்த குளிரை தான். ஸோ இந்த குளிர் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஒரு எனர்ஜியாக இருக்கும். ஸோ நம்மளால் கொஞ்சம் முடியல. பட் அவங்க வந்து அந்த குளிருக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, அங்கங்கே போயிட்டு டென்ட் அடித்து அங்கே ஸ்டே பண்ணுறது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விண்டர் ஒண்டர்லேண்ட்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதுகளை போய் என்ஜாய் பண்ணுறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து நல்லாயிருக்கும் அவங்களுக்கு. ஸோ நம்ம தான் வந்து வெளியில் நிற்க முடியாது. ஓகே பாய், அப்புறம் சந்திப்போம்.